அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாம்பார். தக்காளி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நம்ம கழுவி வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு காஞ்ச மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறேன் முழுசாக. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறேன். அந்த பருப்பு முழுங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை விசில் வச்சிடலாம். மூணு விசிலில் நல்லா வெந்துடும். விசில் வச்சோடனே மூணு விசிலுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ரெண்டு தக்காளியுமே போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆறு காஞ்ச மிளகாய் இருக்குல்ல அதையும் எடுத்துடலாம். அதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச பருப்பை அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து கரையிற மாதிரி. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிக்சி ஜாரில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அதெல்லாம் கழுவி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வேக வச்ச பருப்பை இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், பருப்பு சாம்பார் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.